இளநி காவடியா சுபையா ஏந்தி நடக்கையிலே, இளநி காவடியா சுபையா ஏந்தி நடக்கையிலே, எனக்கு வேணும்னு வள்ளி வந்து எட்டி பறிப்பாளாம். போடு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, குழந்தை வடிவேலருக்கு, கபிலர்மலை முருகனுக்கு அரஹரா என்றுமே அப்பனை தேடியே ஆனந்தமாக வாரோம் அப்பா.
அரோகரா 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 அரோகரா
சிவசிவா என்றதும் சித்தனை தேடியே செல்வமுடன் வாரோம் அப்பா.
அரோகரா
சரவண பொய்கள் நீராடி வந்தது சரீரம் குலுங்குதப்பா.
அரோகரா.
சண்முக நதியே தண்ணீர் குடித்து தாகமது தீர்த்ததப்பா.
அரோகரா.
பழனிமலை பார்க்கவும் பறந்தோடி வந்ததும் பாதம் துடிக்குதையா.
அரோகரா.
நான் வெகு தூரம் இருந்துமே விளையாடி வந்தது காலையை கிடக்குதையா.
அரோகரா.
காவடியை கொண்டுமே கடுசாக வந்தது கைகளே சோறுதையா.
அரோகரா.
நான் உச்சிமலை ஏறியே உன்முகம் கண்டது முள்ளம் ஊறுகுதையா.
அரோகரா.
நீ வாத்தி வரம் கொடுத்ததும் மடியிலே கட்டி வைத்தேன் ஐயா.
அரோகரா.
மடியிலே கட்டினால் மடிதவரும் என்றுமே மயக்கத்தில் இருந்து விட்டேன் ஐயா.
அரோகரா.
அந்த மயக்கம் தெளிவே மயிலேறி வந்து முருகா மார்பில் அணைத்துக் கொண்டு அரகர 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 அரகரோ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, குழந்தை வேலாயுத சுவாமிக்கு.
அரோகரா. அரோகரா.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு கபிலர் மலை மேல் இருக்கும் குமரா, உற்றார் எமக்கு ஒரு பேரும் இல்லை உமையாள் தனக்கு மகனே.
அரோகரா. அரகரோ.
முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசன் எந்த அரசே, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே. ஆளாளமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி பாலூரலுண்டு கனிவாய் திறந்து பயனை செலுத்தை மறவேன். மானான வள்ளி தனை நாடி வந்து வேங்கை மரமாகி நின்ற குமரா, திருவாசல் தோறும் அருள் வேத மோத சிவனஞ்செழுத்தை மறவேன். குமரேசன் என்று அறியாதோர் தமக்கு முதலாகி நின்ற குமரா, வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணும் எங்கள் அருகே. ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பில் அறியேன். நான் ஏதேது ஜென்மம் எடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பில் அறியேன். மாதா பிதா நீ மாயோன் தனக்கு மருகா குரத்தி கணவா, காதோடு கண்ணை இருளாக மூடி என் உயிர் கொண்டு போக வரும் முன், காதோடு கண்ணை இருளாக மூடி என் உயிர் கொண்டு போக காலன் வரும் முன், வாதாடி நின்று வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் எந்த அருகே.
அரோரோய்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ஐயனே, வட்டமாமலை மீது ஏறியே முருகா கபலை மலை ஆண்டவனே, உன்னை நாங்கள் தொட்டு நாங்கள் தொழுவதெப்போ?
அரோகரா.
இந்த வையாபுரி குழந்தாய் நீ நீராடி குமராணி வைரவேல் காண்பதெப்போ?
அரோகரா.
சண்முக நதியினில் நீராடி குமராணி சக்திவேல் காண்பதெப்போ?
அரோகரா.
அந்த சரவண பொய்கையில் நீராடி குமராணி சரணங்கள் செய்வதெப்போ?
அரோகரா.
என்றுமே உன்னையே நினைக்கின்ற இந்த ஏழை குழந்தைகளுக்கு ஏக்கமது ரொம்ப வையா.
அரோகரா.
என்றுமே உன்னையே நினைக்கின்ற இந்த ஏழை குழந்தைகளுக்கு ஏக்கமது ரொம்ப வையா.
அரோகரா.
இங்கே காக்கிறேன் உனது துயர் தீர்க்கிறேன் என்றுமே கனிவாய் திறந்தொரு மொழி.
அரோகரா.
இங்கே சொல்லையா எந்தன் முன் நில்லையா சற்றே உமது சுயரூபம் கண்ணை காட்டி.
அரோகரா.
இங்கே சொல்லையா எந்தன் முன் நில்லையா சற்றே உமது சுயரூபம் கண்ணை காட்டி.
அரோகரா.
நீயும் சொகுசா நமையில் ஏறி கரகரன்னு விளையாண்டு வரும் எனது கபிலர் மலை ஆண்டவனே.
அரகரா அரகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. இருவினை அஞ்ச மளவகை மங்க இருள்விழி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினகதமுங்கொள் அழிபாட கரிமுகனென்பி முருகன் நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன்
கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட இடையேறி. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட இடையேறி. சிவம்பலி அங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடனம் செய்தமையேன. சிவம்பலி அங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடனம் செய்தமையேன. சிவம்பலி அங்கன் அருள் குடி கொண்டு திகழ் நடனம் செய்தமையேன. அரசிடங்கொள் மழுவுடையந்தை அமரன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசிடங்கொள் மழுவுடையந்தை அமரன் மகிழ்ந்த குருநாதா அமரன் மகிழ்ந்த குருநாதா அமரன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கல் மயில் குரமங்கை அமளி நடங்கொள் பெருமாளே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொடு அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு. எத்தனை மலைகள் அது ஏறியே முருகா என் குறைகளை கூறினேன் அத்தனையும் குறையவில்லை. எத்தனை மலைகள் அது ஏறியே முருகா என் குறைகளை கூறினேன் அத்தனையும் குறையவில்லை. கண்டவர் கூறினார் கவளமலை ஏறியே உன் குறைகளை கூறும் என்று. கண்டவர் கூறினார் கவளமலை ஏறியே உன் குறைகளை கூறும் என்று.
என்றுமே என் மக்களை அழைத்துமே வேலூர் காவேரி வந்து நின்று காவிரி தீர்த்தம் அது கந்தனுக்கு என்று சொல்லி கலசத்தில் கட்டி வைத்து காவிரி தீர்த்தம் அது கந்தனுக்கு என்று சொல்லி கலசத்தில் கட்டி வைத்து கந்தனை காணவே செல்கின்றேன் என்று மே காவேரி கரையிலில் உன் தந்தையின் ஆசி பெற்று கந்தனை காணவே செல்கின்றேன் என்று மே காவேரி கரையினில் உன் தந்தையின் ஆசி பெற்று இட்ட ஒரு அடியினில் பட்ட துயரமது பறந்தோட வேண்டும் என்று முத்தியை தருபவர் சக்தி விநாயகர் கோவிலில் ஆசி பெற்று அங்கு செட்டி மணியுடன் பாட்டு பாடியே ஆட்டம் ஆடியே பாலனுனை காண வந்தோம். அங்கு செட்டி மணியுடன் பாட்டு பாடியே ஆட்டம் ஆடியே பாலனுனை காண வந்தோம். ஆடி வரும் கூட்டம் அது எவருடைய கூட்டம் என்று இருக்கூர் கருப்பண்ண சுவாமியின் சத்தம் கேட்டோம். ஐயா ஆடி வரும் கூட்டம் அது ஆண்டியின் கூட்டம் என்று அவரிடம் ஆசி பெற்றோம். கபிலர் மலை வந்ததும் அடிவாரம் கண்டதும் அரகரா கோஷமிட்டோம். கபிலர் மலை வந்ததும் அடிவாரம் கண்டதும் அரகரா கோஷமிட்டோம். உன் திருமலை சுற்றியே ஒவ்வொரு படி ஏறியே முருகா உந்தன் முகம் காண வந்தோம். உந்தன் முகம் கண்டதும் முருகா எந்தன் உள்ளமது குளிந்ததையா. எனக்கு என்னென்ன வரங்கள் எப்படி கொடுத்தாய் என எனக்கே தெரியவில்லை. நீ வாழ்த்தி வரம் கொடுத்ததும் மந்திரம் தந்ததும் முருகா நான் மடியிலே கட்டி வைத்தேன். நீ வாழ்த்தி வரம் கொடுத்ததும் மந்திரம் தந்ததும் முருகா நான் மடியிலே கட்டி வைத்தேன். மடியிலே கட்டியது மாறிவிடுமோ என எனக்கு மயக்கமாய் இருக்குதப்பா. என் மயக்கம் தெளியவே மரகத மயிலேறி வந்து என்னை காத்து ரட்சிக்க வேணும் குழந்தை வடி வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கார்த்திகை பெண்களும் நேர்த்தியாய் வளர்த்திட்ட கந்தரே உமக்கு அபயம். கார்த்திகை பெண்களும் நேர்த்தியாய் வளர்த்திட்ட கந்தரே உமக்கு அபயம். கனவேடன் கையினால் சிக்கி அடிபட்ட என் கண்மணியே உமக்கு அபயம். மானின்ற வள்ளியை நீ ஈன்ற பாலகா மயங்குகிறேன் உமக்கு அபயம். அபயமெனும் குரலது ஈராறு காதிலே முருகா உனக்கு அம்பு போல் வாயவில்லையா? ஜவகதம் செய்கின்ற போதிலே முருகா எனது மொழி உன் செவியினில் நுழையவில்லையா? அரகரா அரகரா முருகா என அழைக்கையில் உன் அங்கம் பதறவில்லையா? அரகரா அரகரா முருகா என அழைக்கையில் உன் அங்கம் பதறவில்லையா? கரகரனு சுழகின்ற மயிலேறி வருகையில் கள்ளர்கள் மதித்தார்களா? சொல்லையா எந்த முன்னில்லையா முருகா சற்றே உன் சுயரூபம் தன்னை காட்டி சொகுசான மயிலேறி விளையாடி வரவேணும் கபிலர் மலையாண்டவனே.
வையாவூரிய கரை இருக்க வைகை நதி தான் இருக்க ஒய்யார மயிலேறி வேலையா நீங்க உலகம் சுத்தி வந்ததென்ன சொல்லையா?
எள்ளு மணி இங்கிருக்க தெய்வானே எங்கிருக்க வள்ளியுடன் மான் பிடிக்க வேலையா நீங்க வனவாசம் போனதென்ன சொல்லையா? தாய் வள்ளி அருள் இருக்க சம்சார ரெண்டு இருக்க ஆதாரம் இல்லை என்று வேலையா நீங்க அடிவேசம் கொண்டதென்ன சொல்லையா? வையாபுரிய கரை இருக்க வைக நதி தான் இருக்க ஒய்யார மயில் ஏறி சுப்பையா நீங்க உலக சுத்தி வந்ததென்ன சொல்லையா? அரகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கபிலமலை கந்தனுக்கு அரகரா அரகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அன்பு சார்ந்த.